Pandian store season two.
ஆ Two.
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. தகப்பன் சொல்லது எவனும் கேட்க மாட்டான்.
ஆ
இதுக்கு பேரு தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, பாண்டியன் ஸ்டோர்.
ஆ
இதுக்கு அடுத்தால ஒரு நல்ல நாகரீகமான தொடர் படம், பாக்கியலட்சுமின்னு ஒரு தொடர்.
ஆ பேரெல்லாம்
கோபி கோபின்னு ஒரு காட்டு மாடு தெரியுது. ஆமா, அவனுக்கு ரெண்டு பொண்டாட்டி.
ஆ ஆ
உண்மையிலே மூத்தது பாக்கியலட்சுமி, பாக்கியாவை கட்டினான்.
ஆ
ரெண்டாவது ராதிகான்னு ஒருத்தையும் கட்டிட்டு வந்தான்.
ஆ
இப்ப ராதிகாவுக்கு அழிஞ்சு போச்சா, ராதிகாவுக்கு அழிஞ்சு போச்சா, அதுக்கு ஒரு கொஞ்ச நாள் சண்டை.
அடா அடா அடா.
இப்ப எங்க நடந்துகிட்டு இருக்குன்னே ஒண்ணும் தெரியல. இதுக்கு அடுத்தால இன்னொரு தொடர் போடும்.
ஆ
அழகான ஒரு குண்டு மாமியார் விஜயானி ஒருத்தி தெரியா, சிறகடிக்க ஆசை.
ஓஹோ, சிறகடிக்காசு.
ஆனா நேத்து என் வீட்டுக்காரி பால் பாயசம் வச்சிருந்தான்.
என்ன?
ஏன் தெரியுமா?
ஆ
முத்து பாஸ் ஆயிட்டா. ஒரு லட்சம் ரூபாய் கிடைச்சிட்டு முத்துக்கு.
அட்டையப்பா.
முத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் கிடைச்சா எங்க வீட்டுல பால் பாயசம் வச்சிருக்கான். எனக்கு கிடைச்சா நீ கேட்க, எனக்கு கிடைச்சா ஒரு லட்சம்.
பால் பாயசம் வச்சது இன்னைக்கு சுதந்திர தினம் இல்ல, அதனால.
அடுத்தால அடுத்தால இன்னொரு தொடர் போடும்.
ஆ ஐயா ஐயா
இடி உழுவா எங்க இருந்தாலும் ஒண்ணு அதுக்கு சின்ன மருமகள், சின்ன மருமகள்ல அவளும் அந்த பயலும் கிடந்து என்ன ஆட்டம் கொலை குழஞ்சிட்டு கிடந்தாவ.
சின்ன
இப்ப வீட்டை விட்டு வெளியே தள்ளி விட்டுட்டான்.
போச்சு.
அவன் ஒரு சைடுல நடந்து அழுதுட்டு கிடக்கான்.
ஆ
இவன் ஒரு சைடுல நடந்து பெட்ட கிளிக்கியா, அதை தூக்கிய வையா, இதை தூக்கிய வையா. இதை பார்த்துட்டு என் வீட்டுக்காரி இருந்து அழுதுட்டே இருக்கான்.
ம்
நம்ம முத நாள் இப்படியா பெட்ட கிழிச்சா அப்படிங்கான்.
அடா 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 அடா.
எவ்வளவு கஷ்டம்.
ச்சே.
இனி இன்னொரு தொடர் போடும், அழகான தொடர், நீ நான் காதல்.
ஆ என்ன? ஓஹோ.
ஆமா, ராகவ்னு ஒருத்தன் தெரியும்.
ஆ
அதுல மீனால கட்டி வச்சு, மீனா தானே அவளை கட்டி வச்சு அவ ஒரு சைடு சோறு கொண்டு திரியா.
ஆ ஆ ஆ.
என்னைக்காவது வீட்டுல நிம்மதியா இருந்திருக்கமான்னு கேக்குறேன்
ஆனா தொடருக்கு பேரெல்லாம் நல்லா இருக்கு.
உண்மையிலே.
ஆமா.
இதுக்கு அடுத்தால இன்னொரு எப்படி தெரியுமா, போன பொங்கலுக்கு அழகான அந்த மாட்டு பொங்கலுக்கு அழகா அலங்காநல்லூர்ல ஜல்லிக்கட்டு காளையெல்லாம் திறந்து விடுறதை எங்க வீட்டுல காட்டிக்கிட்டே இருந்தான்.
ஆ ஆ ஆ
நானும் டிவியை பாத்துக்கிட்டு இங்க இருந்து ஜாலியா இருக்கேன். புடி காளை புடி கொம்பு புடி புடி.
ஆ
என் வீட்டுக்காரி சொன்னா, நீர் பெரிய வீரனா இருந்தா அலங்காநல்லூர்ல போய் ஒரு காளை அடக்க வேண்டியதானே.
ஆ.
நான் சொன்னேன், கெட்டுன மாட்டையே அடக்க முடியும், கட்டாத காளை எப்ப
அதுதானே.